ஹாய் காய்ஸ், ஒரு பைப்பிங் லேஸ் ரெடி பண்ணி அதை நம்மளுடைய ப்ளவுஸில் நெக்கில் ரொம்ப அழகாக எப்படி வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் நம்ம பார்ப்போம். நெக்குக்கு எவ்வளோ நீளம் தேவை அப்படின்னுட்டு நாம் அதுக்கேற்ற மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். அப்புறம் இந்த சிங்கிள் ஃபுட் ப்ரெஷர் எடுத்துக்கணும். இதில் இந்த கட்டிங் வெளிப்பக்கமாக தெரிகிற மாதிரி உள்ளதை நாம் எடுத்துக்குவோம். பைப்பிங் த்ரெட்டில் மெல்லிசானதாக கேட்டு வாங்கிக்கிங்க. இப்போது இந்த கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு ஒன்றேகால் இன்ச் அகலத்துக்கு இருந்தால் போதும். அது நடுவில் இந்த நூலை வச்சுட்டு அந்த நூலை ஒட்டி அப்படி பள்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தையல் வரா மாதிரி நல்லா நெருக்கி தைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தைக்கிறப்ப இந்த கிராஸ் பீஸை கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சி தைச்சோம்னா நூலில் நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா ஒரு கால் இன்ச் மட்டும் பிசுறு இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மிச்சத்தை நாம் வெட்டிடணும். இப்போ நாம் பைப்பிங் லேஸ் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இதை நம்மளுடைய ப்ளவுஸ் நெக்கில் எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ இது ப்ளவுஸ்க்கான லைனிங் கிளாத்து, சரிங்களா? இந்த லைனிங் கிளாத்தில் இதை நெக்கை ஒட்டி வச்சுக்கணும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது நார்மலாக நாம் தப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த நூலை ஒட்டி இருக்கிற அந்த தையல் மேலேயே தையல் வரா மாதிரி தையல் போட்டுருங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த நூலை ஒட்டி தான் நம்ம தையல் போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போது ப்ளவுஸ் மெட்டீரியலோட நல்ல பக்கத்து மேலே இந்த லைனிங் துணியை எடுத்து வைக்கணும். நம்ம வச்சு தைச்ச அந்த பைப்பிங் சென்டரில் நடுவில் இருக்கிற மாதிரி, அதாவது உள்பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சிடணும். இந்த லேஸை வச்சு தைச்சப்போ நமக்கு தையல் கோடு தெரியுது இல்லையா, அந்த தையல் கோடு மேலேயே தைக்கிறா இப்போவும் தைச்சிட்டு வந்துடணும். இப்போ இந்த மாதிரி நெக்கை வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த வளைவான இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தெல்லாம் நாம் சின்ன சின்னதாக கண்டிப்பாக மறக்காமல் வெட்டி விடுங்க. இப்போது இந்த லைனிங் துணியை திருப்பி போட்டு நம்ம விரலால் நல்லா நீவி விட்டுடணும். நீவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து அப்படியே திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுடலாம். இந்த படிமான தையல் போடுறப்போ இந்த ஃபுட் ப்ரெஷர் அந்த கட்டிங் வந்து மிஷினுடைய உள்பக்கம் இருக்கிற மாதிரியானதை மாற்றி போட்டுக்கணும். இந்த மாதிரி ஃபுட் ப்ரெஷரை மாற்றி போட்டு இதை தைக்கிறப்ப தான் நமக்கு ரொம்ப வெகு நேர்த்தியான Thread Pipping Neck கிடைக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.